Let his soul rest in peace. Thanks.
பிரபல குணச்சித்திர நடிகரும் காமெடி நடிகருமான மதன் பாப் உடல்நலக்குறைவால் காலமாகியுள்ளார். சென்னையில் 1953ஆம் ஆண்டு பிறந்த மதன் பாப்பின் இயற்பெயர் கிருஷ்ணமூர்த்தி ஆகும். இசையமைப்பாளராக திரை வாழ்க்கையை தொடங்கிய மதன் பாப் தமிழில் 1984ஆம் ஆண்டு வெளிவந்த நீங்கள் கேட்டவை படம் மூலம் நடிகராக அறிமுகமானார். அதன் பின்னர் தேவர் மகன், பூவே உனக்காக, நீ வருவாய் என, பிரண்ட்ஸ், வில்லன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து பிரபலமானார். தனது தனித்துவமான சிரிப்பால் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தவர் மதன் பாப். அவரது உடல் மொழி ரசிகர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜயகாந்த், விஜய், அஜித், சூர்யா என பல்வேறு முன்னணி நடிகர்களுடன் நடித்திருக்கிறார். பிரபல தொலைக்காட்சி ஒன்றில் ஒளிபரப்பான காமெடி நிகழ்ச்சியில் நடுவராகவும் இருந்துள்ளார். நகைச்சுவை நடிகர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் என பன்முக திறமை கொண்ட இவர் தமிழ், இந்தி, மலையாளம், தெலுங்கு என 150க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். புற்றுநோய் பாதிப்பால் சிகிச்சை பெற்று வந்த இவர் உடல்நலக்குறைவால் நேற்று மாலை 5 மணியளவில் உயிரிழந்துள்ளார். இவரது உடல் சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவரது உடலுக்கு திரையுலகினர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.